கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து நகை எடுக்க போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்னலாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரப்போ போகிறோம் அப்படின்றத இந்த vlogல ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோ. தம்பி வந்து 2 நாளாக கேரளா டூர் போயிட்டான். நேற்று நைட்டு 1 மணிக்கு தான் வந்தோம். யோஜி யோஜி, அம்மாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஓடு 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 ஆயா ஓடு ஓடு
அதனால் ரொம்ப பெருசாலாம் கற்பனை பண்ணிடாதீங்க. நம்ம அவ்வளோக்கெல்லாம் நம்ம வந்து எதுவுமே வாங்கலை. அங்கே போயிட்டு என்ன வாங்க போகிறோம் அப்படின்றத நீங்களே பார்த்து ஷாக் ஆகிடுவீங்க. உங்களுக்கும் பெரிய சர்ப்ரைஸ், எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கத்து
இப்போ நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து வந்தேன். எதுக்காக அப்படின்னா, தம்பியோட செயின், வெள்ளி செயின் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இருந்துச்சு. அந்த வெள்ளி செயினை எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து இதையும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நகை கடைக்கு தானே போகிறோம், அதனால் இந்த செயினையும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்ததுக்கு என் மச்சான்கிட்ட கேட்டேன், தம்பியோட செயின் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இவர்கிட்ட கேட்ட கொடுமைக்கு இவர் வந்து அவரோட செயினை பற்ற வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டார். அதனால் அவரோட செயினை இப்போ நான் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். போயிட்டு நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ். போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அழகாதே மேலே எடுத்து குத்தணும். நமக்கு பார்த்தீங்கன்னா நகை கடைக்கு வந்து வந்துட்டோம். தங்க விலை குறைஞ்சதும் குறைஞ்சிச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம எப்படி வந்துருக்கோம் அந்த மாதிரி. மொத்தமாக கொடுத்துட்டாங்க. செலெக்ஷன் பண்ணி வைங்க, எடுக்காதீங்க, செலெக்ஷன் மட்டும் பண்ணுங்க, நான் எடுத்து தரேன் அப்படின்னாங்க. கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி இருக்கு.
லென்த்தாக தான் இருக்கும்.
ஏய், சரியாக தான் இருக்கும்.
ம்,
ஆ, சரியாக தான் இருக்கும்.
இது எடுத்துடலாமா?
ம், பெருசாக இருந்துச்சுன்னா போனதோட போட்ட மாதிரி போட்டுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை.
பழசு.
நம்ம வீட்டில இருந்து பழசு கொண்டு வந்தோம்ல, இதை போட்டுட்டு தம்பிக்கு வந்து வெள்ளி செயின் தான் எடுக்க போகிறோம். இதுக்கு தான் நான் இவ்வளோ பில்டப் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ரொம்ப கருத்துருச்சு. தம்பி வந்து அருணாக்குடியே போடலை, ஒரு 2 வயசு முடிக்க போடுறோம்னா அதுக்கப்புறம் கழட்டிட்டோம், ரொம்ப கருத்துருச்சு அப்படிங்கிறதுனால செயின் வந்து பிஞ்சு போயிடுச்சு. அதனால ரெண்டையும் போட்டுட்டு தம்பிக்கு வந்து செயின் எடுக்க போகிறோம். இந்த செயின் தான் எடுத்திருக்கேன் என் பிள்ளைக்கு. இவங்க ஒருத்தவங்க என்னமோ கேட்குறாங்க என்னட்ட, அது வேணுமா, கையில காசு இல்லை. பழசு வந்து
இதுனா ஒரு 15 கிராம்குள்ள வரும்.
69.
அது 20 300 வரும். 5 கிராம் மடங்கு இருக்கு அதுல.
ஆ,
2 மடங்கு இருக்கு.
இதை விட 2 மடங்கு இருக்கா? அது அருணா கொடியும் செயினும் ரெண்டும் சேர்த்து. இந்த டாலரே நான் வந்து 800 ரூபாய்க்கு செஞ்சேன். இதை செய்ய கொடுக்கறதுக்கு மட்டும் 500 ரூபா கொடுத்தேன். டாலருக்கு வந்து 1200 ரூபா கொடுத்தேன். ஏமாத்திட்டாங்க என்னை.
4750 ரூபாய்க்கு.
9 கிராம் இருக்குல்ல,
சரி பாருங்க. இந்த
69 கிராம் இருக்கு பழசு. இது வந்து 35 கிராம். தம்பியோட புது செயின் வந்து 35 கிராம், இது 69 கிராம் இருக்கு. ஒரு கிராமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 10 கிராம், சாரி வெள்ளி 10 கிராம் வந்து 1030 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
20,300 புதுசு, பழசு 4750.
என்னண்ணே இது 35 கிராமும் 4000 ரூபா சொல்றீங்க, அது 69 கிராம் இருக்கு.
450 ரூபா நாங்க இது பழசு ரேட்டு வேற, புதுசு ரேட்டு வேற இல்லையா? பழசு ரேட் எவ்வளோ?
அதுக்கு
73. 73.
73% தான் எடுப்பாங்களாம் பழசு.
சரி, அப்ப இதான்
கருவாக்கு வந்து வெளியில வந்து செயின் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி இது ரெண்டாவது செயின். ஒரு தடவை நான் எடுத்து கொடுத்தேன், அந்த செயினை கொண்டு போய் என்கிட்ட போட்டு வந்துட்டார். இப்போ மாடல்ஸ் வந்து கேட்டனால இதை வந்து எடுத்து வச்சிருக்காங்க.
ஏதோ ஊக்கு குத்துறாப்புல இருக்குது.
ஊக்கு குத்துன மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கும்.
உனக்கு பிடிச்சது இருந்தா
அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி கேப்
இந்த மாதிரி எடு.
பழையது எவ்வளோ பழைய இருக்கும்?
இல்லை இதே ஐடியா ரவுடிங்க மாதிரி இருக்கும்ல. நீ ரவுடி தானையா? மரவட்டி ரவுடி.
உனக்கு ரவுடி. இது ஓகேவா?
போடலானே. எனக்கு நல்லா தெரியும், பாப்பா கை இவ்வளோதான் இருக்கு. பஸ்ஸுக்கு மட்டும் ஒரு 500 ரூபா கொடுத்து.
நம்ம ஃபைனலாக எடுத்தாச்சு,
ரொம்ப தனியாக டப்பால
கிளம்ப போகிறோம்.
கிளம்ப போகிறோம். படத்துக்கு
நான் உன்னை எடுக்கவே இல்லை, நான் அங்கே தான் எடுத்துட்டு இருக்கேன் வீடியோ. ஏன் நான் உன்னை எடுக்கவே இல்லை.
கிளம்ப போகிறோம்.
வாங்கியாச்சு.
இந்தாங்க
இப்போ நம்ம வந்து ஸ்டாண்டு வாங்க வந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மள்ட்ட இருந்த ஸ்டாண்டு வந்து பழைய ஸ்டாண்டு, 2 ஸ்டாண்ட் இருக்கு. ஆனால் அந்த பழைய ஸ்டாண்டு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஸ்டாண்டில் நிற்கவும் மாட்டேங்குது. நான் ஊக்க குத்தி ஊக்க குத்தி தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். அதனால ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நம்ம வர்றப்பலாம் செட்டோட அந்த ரிங் லைட்ல இருக்க ஸ்டாண்டு நம்ம தூக்கிட்டு போயிடுறது. இதோட 3 ஸ்டாண்டு வாங்கியாச்சு இங்கே.
ஆமா, அப்புறம் ஸ்டாண்ட் இல்லாம தான் கொடுக்கணும் அதை.
ஆமாம், இந்த இது வந்து நம்மள்ட்ட வந்து இதாயிடுச்சு. அதனால அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். சாரி, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். யாருக்கு அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, பிரீதாவுக்கு. அதனால பிரீதா பார்க்க போகிறோம். ஸ்டாண்டு வாங்கியாச்சு. பிரீதா பாப்பா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம்.
சார்ஜர் இருக்குல்ல, பேஸ்ட் போடலாம்.
இவங்க நம்மளோட வீடியோஸ் பார்ப்பாங்களாம், அதனால அண்ணா கிட்ட வந்து கொய்யாப்பழம் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கீர்த்தி கஃபே. எதுக்காக அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து பப்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரி,
இப்போ நான் வந்து பிரீத்தாட்ட வந்து நாங்கள் வண்டியில் வரும்போது கீழே விழுந்துட்டோம் பிரீதா அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை ரொம்ப பயந்துட்டால. இப்போ எப்படி கழுவி கழுவி ஊற்ற போறாளையோ தெரியல. இல்லை, இதை யார் சொன்னாலும் பயப்படுவாங்க.
மூஞ்சிய காலை வச்சு மூஞ்சியை மறைச்சிக்கணும்.
நான் ஷாலை வச்சு மூஞ்சியை மறைச்சிக்கிட்டேன் கருவா சொன்னோன்னு. இப்போ என்னோட ஆக்ஷனை மட்டும் பாருங்க. அந்த பிள்ளை கண்டுபிடிச்சிருப்பாளடி, அந்த பிள்ளை கண்டுபிடிச்சிருப்பாள நம்ம பொய் தான் சொல்றோம்னு. அந்த பிள்ளை பார்த்தனே கோவப்பட்டு போற மாதிரி போறாங்க.
கோவப்பட்டு
ஆமா,
வண்டியை வீட்டு நிறுத்தணும்.
அங்க சொல்றாளா என்னன்னு தெரியல. ஐயோ, அந்த பிள்ளை வீடியோ எடுக்கிறாளே. இப்ப நான் உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா காரி துப்பி போடுவாள.
அடிபட்டதை வீடியோ எடுக்கிறியா?
ஏ எடுக்காத பாப்பா, வீடியோ எடுக்காத பாப்பா.
ஆமா பாப்பா, ரொம்ப கேவலமா இருக்கு.
சொன்னா மட்டும் உங்க அண்ணன் திட்டுறாருல. இங்க பாரு என் மூஞ்சிய.
எங்க
அழகா இருக்கு மூஞ்சி.
சும்மா
இறங்கு எருமை.
சும்மா சும்மா
லூசு, நான் பயந்தே போயிட்டேன், என்னாலதான் அது அப்படின்னு நினைச்சிட்டேன்.
மெண்டலாட்டம் வலித்து. இந்த பிள்ளைகிட்ட ஒரு சீப்பு கடன் கேட்டேன். இதெல்லாம் ஒரு பிள்ளையா? நான் சீப்பு
ஒரு ஓட்டையை போட்டு கீழே உறிஞ்சிரு பெசாட்டில்.
நான் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஜூஸ் வாங்கிட்டு வர சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், கேட்டுக்கங்க.
சூச ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, இப்படி யாராவது ஜூஸை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க குடிப்பீங்களா? உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுமா? ஏதோ இந்த
நம்ம இப்போ வந்து படத்துக்கு வந்து வந்திருக்கோம். என்ன படம் அப்படின்னா வீர தீர சூரன், அந்த படத்துக்கு வந்திருக்கோம்.
எவ்வளோ? 500.
கூடுகிறார். இன்னும் உயரங்களை தொட்டபடி தலை நிமிரும் தமிழ்நாடு.
இப்போ நம்ம வந்து மூவி போயிட்டு நம்ம நேராக கீர்த்தி கஃபே வந்துட்டோம். பாப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்தோம். பாப்பாட்ட ஸ்டாண்டு கொடுத்துட்டு போயிருந்தோம் இல்லையா, அதை வாங்கிட்டு பாப்பா பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிச்சுல, பார்த்தா பல்ல காமிச்சுக்கிட்டே இருக்கிறாள். 33.
உடம்பு சரியில்லைன்னு சொன்னா வந்து விட்டுறணும், கூப்பிட்டு வந்து இப்படி டார்ச்சர் பண்ணக்கூடாது.
எங்க டீ காப்பி குடின்னு உன்னை டார்ச்சர் பண்றோமா? நாங்க சாப்பிட சொல்லி டார்ச்சர் பண்றோம்.
நான் நேரா போயிருந்தேன்னா 1 கிலோமீட்டர் தான் எங்க வீட்டுக்கு சைக்கிள். இவங்க சுத்தி சுத்தி நீ இப்ப இத்தனை கிலோமீட்டர் நீ வயிற்று வலியோட சைக்கிள் அழுத்த விடுறாங்க.
1 கிலோ
ஓஹோ ஓஹோ,
கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீல் சேர் வேணா ஒன்று வாங்கி தரவா?
வேணாம்,
நல்லா இருக்கா தம்பிக்கு?
நகை எடுத்திருக்கோம். இது வந்து சர்ப்ரைஸ்.
அது யாருக்கு?
இது எங்க அண்ணனுக்கு, இது வந்து யோஜித்துக்கு செயின்.
அவன் செயின் பைத்தியம் பார்ப்பான். இவர் சொல்லுவான், ஏன் மயனாடா நீ இப்படி ஆசைப்படுற எல்லாத்துக்கும்.
அவ்வளவுதான். இன்னைக்கு ஆர்சிபிக்கு மும்பைக்கு மேட்ச்சு. ஆர்சிபி எப்படி தோக்க தான் போறாங்க.
இல்லை இல்லை,
இப்படி சொல்லி சொல்லிதான் 2 தடவை மேட்ச் ஜெயிச்சுட்டாங்க, இனிமே தோத்துட்டாங்கன்னு சொல்லவே கூடாது பாப்பா.
சரி போன மேட்ச் ஆனால் லக்கில் ஜெயிச்சிட்டாங்க, விக்கெட் விழுகல. போன மேட்ச் என்ன ஆச்சு? எவ்வளோ ஸ்கோரு?
பிரீதா பாப்பா பார்த்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வர்ற வழியில் தம்பிக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரி நம்ம வந்து வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.